அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் வாசிக்க, படிக்க, எழுத தெரியாமல் நிறைய பிள்ளைங்க இருக்காங்க. நாங்கள் பார்க்குறோம், பத்தாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்கள், பன்னிரெண்டாம் வகுப்பு படிக்கிற பிள்ளைங்களுக்கு கூட சில பிள்ளைங்களுக்கு தமிழ் வாசிக்க தெரியல. அதுவும் இப்போ ஆங்கில மீடியம், இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து நம்ம தமிழை வந்து எப்படி வாசிக்க சொல்லி கொடுக்கணும், எப்படி வந்து எழுத பிழை இல்லாமல் எழுத சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல வந்து பிள்ளைங்களுக்கு வந்து எழுத்துக்கள் எல்லாம் தெரியுதா அப்படின்னு நம்ம செக் பண்ணணும். அதுக்காக அவங்கள என்ன செய்யலாம்னா, டிக்டேஷன் வேர்ட் மாதிரி போட்டு பார்க்கலாம். ஏதாவது எழுத்துக்களை சொல்லி, ஏதாவது வார்த்தைகளை சொல்லி அவங்கள எழுத சொல்லலாம். அப்பவுமே நம்மளுக்கு தெரிஞ்சிடும் அவங்களுக்கு சில வார்த்தைகள், இப்போ கே, கோ, இதுக்கெல்லாம் வந்து வித்தியாசம் தெரியாமல் மாற்றி மாற்றி, இப்போ கோழினா கேலி அப்படின்னு சொல்லிட்டு எழுதுறது. அப்போ இந்த மாதிரி நம்ம ஈஸியாக வந்து பிள்ளைங்களை ஐடென்டிஃபிகேஷன் பண்ண முடியும். அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, தினமும் நம்ம நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து கொடுக்கணும், கண்டிப்பாக கொடுக்கணும். பேப்பர் வந்து ரீட் பண்ணும்போதே பிள்ளைங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னா, தான் வந்து எந்த அளவுக்கு மோசமான ஒரு ரீடிங் கெப்பாசிட்டியில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களாலே அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். அது மட்டும் இல்லாமல் இப்படி தப்பாக வந்து வாசிக்கும் போது நம்ம என்ன செய்யலாம், திருப்பி திருத்தி சொல்லி கொடுக்கும்போது அவங்களுக்கு கிளியராக புரியும். நம்ம வந்து இன்னும் கொஞ்சம் லேர்ன் பண்ணணும், படிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசையே வந்து நியூஸ் பேப்பர் ரீடிங் மூலமாக வரும். தினமும் நீங்கள் இதை வந்து செய்யணும். அடுத்தது அப்படின்னு பார்க்கும்போது இதெல்லாம் ரீடிங்க்கு பண்ணலாம். இதுதான் ரொம்ப முக்கியம் ரீடிங்க்கு. நியூஸ் பேப்பர் ரீடிங் வந்து அவங்களுடைய ரீடிங் கெப்பாசிட்டியை ரொம்ப அதிகப்படுத்தும். நம்ம எதுவுமே ரீட் பண்ணவே தெரியாத பிள்ளை பிள்ளைங்களை வந்து படிக்கணும், நிறைய மார்க் எடுக்கணும்னு சொல்லி நம்ம அது நம்மளோட முட்டாள்தனம் தான். பிள்ளைங்களை மொதல் வந்து என்ன செய்யணும், ரீட் பண்ண கொண்டு வரணும். இந்த எழுத்துக்கள் சொல்லும்போது ஒவ்வொரு எழுத்தையும் வாய் விட்டு படிக்கணும், அது ரொம்ப முக்கியம். சத்தமாக படிக்கணும். ஏன்னா அவங்களுக்கு இப்போ வந்து வாசிக்கிற திறனே ரொம்ப பாதிப்புக்குள்ளாகி இருக்கிறதுனால அவங்க என்ன செய்யணும் அப்படின்னா சத்தமாக படிக்க பழகணும். எப்போ வரைக்கும் படி பழகணும் சத்தமாக படிக்கிறதுக்கு, அவங்க எப்போ வந்து தப்பில்லாமல் வாசிக்கிறாங்களோ அது வரைக்கும் அவங்க சத்தமாக படிச்சு தான் ஆகணும், வேற வழியே கிடையாது. எழுத்து கூட்டி கூட்டி படிக்கிறதுக்கு அவங்களுக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். நியூஸ் பேப்பர் ரீடிங் அதுவுமே வந்து எல்லா ஹெட்டிங்கும் சத்தமாக வாசிக்கிற மாதிரி. பசங்க வந்து நிற்க மாட்டாங்க. ஓகே நம்ம வந்து இதை ஏன் செய்யணும் அப்படின்னு ப சொல்லிட்டு போவாங்க. அப்போ நம்ம அவங்களுக்கு வந்து வாசிக்கும் போது அவங்களுக்கு தெரியும் அவங்க எந்த அளவுக்கு அதில் வந்து கீழே பின்தங்கி இருக்கிறாங்க அப்படின்னு. வாசிக்க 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 தன்னாலே வந்து அது வந்து அந்த வாசிக்கக்கூடிய திறன் வந்து மேம்பட்டுரும். இது உண லைவாக நாங்கள் பார்த்தது, அதனால இதை நான் வந்து சொல்கிறேன். ஓகே, பிள்ளைங்க இப்போ வாசிக்க பழகிட்டாங்கன்னா எழு எழுதுறதுல அவங்களுக்கு சில சிக்கல்கள் இருக்கும். வாசிச்சுட்டாலே ஓரளவுக்கு எழுத பழகிடுவாங்க, ஏன்னா வார்த்தைகள் எழுத்துக்கள்லாம் தெரிஞ்சிரும். ஆனால் எழுதக்கூடிய அந்த ஸ்கில்லை நம்ம எப்படி டெவலப் பண்ணலாம் அப்படின்னா, அவங்க வந்து நம்ம படித்து நம்ம எதையும் படித்து மனப்பாடமாக எழுதணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வற்புறுத்தாமல் முதல்ல அவங்கள எப்படி எழுத பயிற்சி கொடுக்கணும் அப்படின்னா, அவங்க மனசுல என்ன நினைக்கிறாங்களோ அதை வந்து ஒரு லெட்டர் மாதிரியோ இல்லாட்டா இப்போ நீங்கள் வந்து ஒரு கல்யாண வீட்டுக்கு உங்கள் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போகிறீங்க. இந்த கல்யாண வீட்டுக்கு நீங்கள் போனீங்க இல்லையா, இதை பற்றி நீங்கள் ரெண்டு வார்த்தை எழுது தம்பி அப்படின்னு சொன்னால் அவங்க வந்து அதை பற்றி எழுதணும். அப்போ அவங்க மனசுக்குள்ளேருந்து ஓனாக எழுதும்போது நிறைய எழுத தோணும் அவங்களுக்கு. இது மூலமாக நம்ம அவங்களுடைய ரைட்டிங் ஸ்கில்லை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணலாம். இப்படி தான் தமிழ் வந்து பேசுறதுக்கும் எழுதுறதுக்கும் நம்ம வந்து ஒரு பயிற்சியை கொடுக்கலாம். நான் சொன்ன இந்த பயிற்சிகளை முப்பது நாள் வந்து ஃபாலோ பண்ணிட்டு ரிசல்ட் எப்படி இருந்தது, ஓரளவுக்காவது இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப thanks.